இது என்ன அப்படின்னாச்சுன்னா முட்டை பழம். அதாவது ஒரு சிறிய மாங்காய் அளவில் இருக்கா, பார்க்குறது மாங்காய் மாதிரி இருக்கா முட்டை பழம். இது வீட்டில் வச்சு கிட்டத்தட்ட ஒரு 7-8 வருஷம் ஆச்சு. 3 வருஷம் ஆன உடனே இதில் காய் வர தொடங்கிட்டு நிறைய காய்க்கும். ஆனால் எனக்கு பிடிக்காது. மரத்தில் நிற்கும் போது அதை பார்க்குறது அழகாக இருக்கும். இதே மாதிரி பழத்து நிற்கும். சில நேரங்களில் குருவி ஏதாவது கடிச்சிட்டு போயிடும். சில நேரங்களில் இந்த ஓரளவு கலர் வந்துருச்சுன்னா உடனே எடுத்து பழுக்க வைப்போம். பழுக்க வச்சு சாப்பிடுவோம். இப்போ எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் காட்டுறேன். கரெக்டாச்சா? நல்லா இருக்கும். அதாவது முட்டையோட மஞ்சக்கரு எப்படி இருக்கும் அதே மாதிரி தான் பார்க்குறதும் இருக்குது, சாப்பிட்றதுக்கும் அந்த மாதிரி தான் இருக்குது. முட்டைக்கு மஞ்சக்கரு ரொம்ப சாப்பிட முடியாது, அதே மாதிரி இதுவும் ரொம்ப சாப்பிட முடியாது. அதாவது சின்னதாக இருக்குது, ஒரு மாம்பழம் மாதிரி தானே இருக்குது, சாப்பிட்றலாம் அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஒரு பீஸே சாப்பிட்றதுக்கு தடுமாற்றமாக இருக்குது. பரவாயில்ல, எனக்கு ரொம்ப பிடிக்காது, ஆனால் ஓகே. எங்கள் மரத்தில் நிறைய காய்ச்சிருக்கு. உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டால் நீங்கள் சொல்லுங்கள், இலவசமாக கொடுக்குறேன், காசு தேவையில்லை. இதனுடைய விதை எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். அதாவது கொட்டை எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். கட் பண்ணிட்டேன். அதாவது பலாப்பழத்தோட விதை இருக்குது பார்த்தீங்களா, பலாப்பழ கொட்டை அதே போல் தான் இருக்குது. அந்த அளவுக்கு பிடிக்கல. குட்டி பையனை கொடுத்து பார்ப்போமா, அவன் நல்லா பிடிக்கும்னு நினைக்கிறேன். சாப்பிடு.
ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு பிடிக்காது ஃப்ரெண்ட்ஸ்.
அவனுக்கு பிடிக்கல. சின்ன பிள்ளைகளுக்கு ரொம்ப பிடிக்காது, சில பிள்ளைகளுக்கு பிடிக்கும். மீண்டும் சந்திப்போம் அடுத்த பழத்துடன். மகிழ்ச்சி.